நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஏழாயிரம் பேருந்துகளை பழுது நீக்கம் செய்துவிட்டதாக தமிழக அரசு மோசடி செய்திருப்பதாக அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் கமலக்கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசின் போக்குவரத்து துறையின் செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கை வெறும் வெற்று அறிக்கை என்று சென்னையில் செய்தியாளர்களிடம் கூறிய அவர், புதிய பேருந்துகள் வாங்கியதாகவும் பொய்க்கணக்கு காட்டியுள்ளதாகவும் கூறினார். போதுமான பொறியாளர்களும் உதிரி பாகங்களும் இல்லாமல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஏழாயிரம் பேருந்துகளை எப்படி பழுதுபார்க்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார்.
ஒரு பேருந்துல இருந்து கண்டக்டர் சீட்டோட கீழே கழண்டு விழுந்தார், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நிகழ்வு வந்தோடனே அரசாங்கம் என்ன பண்ணிடுச்சு, உடனே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எவ்வளோ வண்டி வந்து பழுது பட்டிருக்குது அதை சொல்லுங்க, கணக்கு எடுத்து கொடுங்கன்னாங்க. அதிகாரிகளும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கணக்கு எடுத்து கொடுத்தாங்க. தமிழ்நாடு பூரா முப்பது சதவீத பேருந்துகள் வந்து பழுது உள்ள வண்டிகளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கேட்டுக்கிட்டு அடுத்தது ஒரு அறிக்கை வருது, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எல்லா வண்டியும் சரி பண்ணுங்க. ஒரு பேர் பார்ட்ஸ் வாங்கலை, மெக்கானிக் இல்லை, வேலை பார்க்கறதுக்கு இடம் இல்லை, வண்டிங்க அத்தனை முப்பது முப்பது சதவீத வண்டினா கிட்டத்தட்ட ஏழாயிரம் வண்டி, மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் வண்டி, முப்பது சதவீதம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் வண்டி இருக்கும். இந்த ஏழாயிரம் வண்டியை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சரி பண்ணிட்டோன்னு முப்பத்தோராம் தேதி அறிக்கை கொடுக்குறாங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.